ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவர், எதிரிகளுக்கு பாதுகாக்கிறவர், வியாதிக்கு விலக்கி பாதுகாக்கிறவர், பிசாசுக்கு விலக்கி பாதுகாக்கிறவர், சத்ருவுக்கு விலக்கி பாதுகாக்கிறவர். அவருடைய எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவருடைய ஆத்மாவை காப்பார். அவரின் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். தென் அமெரிக்காவில் பிரேசிலில் குமர்சிண்டோ என்று ஒரு பரிசுத்தவான் இருந்தார். தேவ மனிதர், வல்லமையாய் பிரசங்கம் பண்ணுகிறவர். பல வருடங்களுக்கு முன்பதாக சரித்திரத்தில் வாசித்து அறிந்து கொண்டேன். அவர் கழுதையில தான் பயணமாவார். பல இடங்களில் போய் பிரசங்கம் பண்ணுவார். ஜனங்கள் மனம் திரும்புவார்கள். அவருக்கு ஒரு திருச்சபை இருந்தது. திரளான மக்கள் கூடி வந்தார்கள். ஒரு நாள் ஊழிய பயணத்தை முடித்து அவர் திருப்பி வரும்போது ரொம்ப சோர்ந்து போய் அந்த கழுதை மேலே அப்படியே படுத்து விட்டார். கட்டி பிடித்து படுத்து கொண்டார். கழுதை வந்தது. ரொம்ப நேரம் தூங்கிட்டார். திடீர்னு கண் முழித்த போது ஒரு கரடு முரடான பாதை வழியாக இந்த கழுதையை போய் கொண்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் கண் விழித்து பார்த்தபோது அறிந்து கொண்டார், அது தன்னுடைய ஆலயத்தினுடைய அருகே வந்துவிட்டது. ஆனால் பாதையை விட்டு விலகி இருந்தது. அவருக்கு சற்று புரியவில்லை. நடந்த உண்மை என்ன தெரியுமா? திரளான ஜனங்கள் சபையில கூடி ஜெபிக்க வந்திருந்தார்கள். உண்மை என்ன தெரியுமா? இவர் வெளியே போய் இந்த டைம்ல வருவார்னு அறிந்த எதிர்ப்பாளர்கள் அடியாட்களோடு ஒரு குறிப்பிட்ட டேர்னிங்ல அடித்து கொல்வதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். ஆனால் அவருக்கு அயர்ந்த நித்திரையை கர்த்தர் கொடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆமென். அயர்ந்த நித்திரையை கர்த்தர் கொடுத்து, பிரைஸ் the Lord, வேறு வழியாய் கர்த்தர் கொண்டு வந்தார். அந்த குமர்சிண்டோ அந்த பரிசுத்தவான் தப்பித்து கொண்டார். எவ்வளவு பெரிய சாட்சி! நினைச்ச ஆச்சரியமா இருக்குல்ல? சிலருக்கு இது கதை சொல்ற மாதிரி கதை இல்லை, சரித்திரம். ஆமென். சரித்திரம் உண்மை, நம்புங்கள். ஆண்டவர் நல்லவர். கடந்தோடுகிறவன் வாசிக்க முடியும் எழுதி வைத்திருக்கிறது. அநேக பரிசுத்தவான் வாழ்வில் நடந்ததை எழுதி வைத்தது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. நம்முடைய ஊரை சார்ந்த சரித்திரமோ வெளிநாட்டு சரித்திரமோ நமக்கு அது பிரயோஜனமானது. கர்த்தர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏரோது 2 வயசுக்குள்ள எல்லாரையும் பிள்ளைகளையும் கொன்னுட்டான். சாஸ்திரிகளை திரும்பி வர சொன்னான். ரகசியமாக இயேசுவை கொல்ல திட்டமிட்டான். ஆனால் அந்த சாஸ்திரிகளை கர்த்தர் வேறு வழியாய் அனுப்பினார். இன்றைக்கும் அந்த இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆமென். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்வோம்?
இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்?
தேவன் நம்முடைய பட்சத்தில்,
தேவனுடைய பட்சத்தில் இருந்தால் ஆமென், நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்?
கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது.
ரோமர் 8:31.
ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. உங்கள் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறார். ஒரு நபர் உங்களை மேற்கொள்ள முடியாது. உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் வந்தாலும் அது உன்னை அணுகாது. அந்த ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இவர்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காமல் போகட்டும். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.